அருளும் எங்கும் நிலைக்கட்டும். முப்பு பற்றிய பதிவிலே இது நான்காவது பதிவு. இந்த முப்பிலே கடலில் இருந்து கிடைக்கும்படியான உப்பு இருக்கிறதே, அது எப்படி முப்புவுக்கு தயார் செய்ய முடியும்? உப்பு என்பது இந்த சோடியம் குளோரைடு, சாப்பாட்டு உப்பு உடம்பு கெடுதலாச்சு என்று நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இல்லை, இந்த முப்புவிலே இந்த கடல் உப்பிலிருந்து செய்யக்கூடிய முப்பு இல்லைன்னு சில பேரும் அவங்கவுங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. நமக்கு குரு அவர்கள் அதை குருவை முடித்து அவர் அதிலே ரசவாதம் முதலாக பல சோதனைகளை செய்து அதை மூன்று ஆண்டுகள் குருநாதர் சாப்பிட்டு அவர் நரைத்திரை மாறி அதுக்கப்புறம்தான் இது நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இதை செய்து வரும். சில பேர் ஒன்றும் இல்லை, செலவு இல்லாமல் செய்யணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது அவர்களுடைய அனுபவம், அவர்கள் விருப்பம். அதை பற்றி நமக்கு பேசுவதற்கு இங்கே ஒன்றும் இல்லை. இங்கே முப்பை பற்றி நான் பதிவிடுவதற்கு காரணம், இது சித்தர்களுடைய அபூர்வமான கலை, எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒழிய மற்றவர்களை பற்றி குறை கூறுவதற்கோ அல்லது இவர் செய்வது தவறு இவர் செய்வது சரி என்று சொல்வதற்கோ அல்ல. இப்படி ஒரு கலை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், பிற்கால சந்ததியை பயன்படுத்த என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான், ஒரு தெளிவுக்காகத்தான் இந்த பதிவிடுகிறோம். இப்போ சா கடல் உப்பை சாப்பிட்றோம், சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்றோம். ஏன்னா உப்புலா பாண்டம் குப்பை இல்லைன்ட்டாங்க. அப்போ அந்த உப்பை எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, அந்த சாதாரண உப்பு சாப்பிட்ற உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உப்பானது உள்ளே நம்ம உடம்புல போய் கலந்து நம்முடைய வியர்வு வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் மலம் வழியாகவும் வெளியே போயிடுது. மற்ற அளவுக்கு டாக்ஸினாக வந்து நம்முடைய சிறுநீரகத்தில் தங்கி விடுகிறது, கல்லீரலையும் கெடுத்து விடுகிறது. இது நன்கு மருத்துவம் அறிந்த சித்த ஆயுர்வேத மருத்துவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த உப்பு இருக்குது பாருங்க, அந்த உப்பை எடுத்து வெயில் காலத்தில் வச்சா, நீர் வச்சா தண்ணி மாதிரி அப்படி கண்ணி சாக்கில் வச்சுருக்கோம் வச்சுங்களேன், தண்ணி மாதிரி கசியும். இது அனுபவம் உள்ளவங்க பார்த்துருப்பீங்க, பெரிய மூட்டையை வச்சுருக்கும் போது. அதே மாதிரி இந்த கடல் உப்பு, சாப்பாடு உப்பு இருக்குது பாருங்கள், சட்டியில் போட்டு வறுத்தா கருப்பாயிடும். நம்ம படிப்படியாக பல ஆண்டுகளாக இந்த முடித்த சுத்தமாக்கி அமிர்தமாக்கி இந்த உப்பு இருக்குது பாருங்கள், யாருனாலும் வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம், நான் அவங்களுக்கு ஒரு பௌர்ணமி நாள் அதை செய்து உங்களுக்கு முன்னாடி காட்ட தயாராக இருக்கிறேன். அதே போல் அந்த முப்பில் எந்த விதமான விஷம் இல்லை என்பதற்கும் நாங்கள் பரிசோதனை கொடுத்து லேப்பில் கொடுத்து டெஸ்ட்டு பண்ணியும் வைத்திருக்கிறோம். நம்ம உடம்பே அறுபத்தி நான்கு விதமான பாசனங்கள் இருக்குது. இதில் முப்பத்தி ரெண்டு கடை சரக்கு, முப்பத்தி ரெண்டு வைப்பு சரக்குகள். இந்த அறுபத்தி நாலு விதமான பாசனங்களை கடவுள் இயற்கையாகவே ஒரு குறிப்பிட்ட அளவில் இந்த உடம்பு ஏற்றுக்கிற மாதிரி தான் வைத்திருக்கிறார். அதே போல் நான் முடித்த முப்புவோ அல்லது இந்த முடித்த முதல்ல உப்பை சுத்தமாக்கி கடைசியாக்கி அந்த உப்பு உப்பு கட்டு இருக்கு பாருங்கள், அதை சோதனை பண்ணும்போது என்னென்ன சோதனை, சாதாரணமாக எவ்வளோ வெயில் வச்சுருந்தாலும் ஈரம் வந்து கசியக்கூடாது. அடுப்பில் போட்டு எவ்வளோ நேரம் வறுத்தீங்கனாலும் அது தண்ணி மாதிரி மெல்ட் ஆகிடும், கருப்பே ஆக வெள்ளை ஆகிடும். தண்ணி மாதிரி ஆகி பழையபடி வெள்ளை கலராக அதே மாதிரி ஆகிரும், எடையும் குறையாமல் இருக்கும். அதே மாதிரி லேபில் செக் பண்ணாலும் அது உப்போட தன்மை இருக்கும், விஷம் இருக்காது, இது விஷமற்றதுன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த முடித்த முப்பு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பேர் செய்கிறாங்க முப்பு, அதை லேப்பில் கூட சோதனை பண்ணி பார்க்க சொல்லுங்கள், டெஸ்ட் ரிசல்ட் இருக்கான்னு கேளுங்க. நம்மகிட்ட டெஸ்ட் ரிசல்ட்லாம் ஒரு இருபது ரிசல்ட்டுக்கு மேலே வாங்கி வச்சுருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து சோதனை எடுத்து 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 அந்த ரிசல்ட் வைத்திருக்கிறோம். இந்த பதிவில் அந்த ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு நான் வந்து அதில் அப்லோட் பண்ணுறேன். ஆகவே நம்ம சோதனை பண்ணும் பொழுது அதில் விஷம் இருக்குது, இதில் அந்த லேப் டெஸ்ட்டில். ஆனால் எந்த அளவில் இருக்குன்னா, நம்ம உடம்பு எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளுமோ, எந்த அளவு விஷத்தன்மை இல்லாமல் இருக்குமோ, எது நம்முடைய சிறுநீரகத்தை உடல் எந்த பகுதியும் பாதிக்காது அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும். ஆகவே அதில் வந்து தாதுக்கள் வந்து இருக்க வேண்டும், ஆனால் உடம்பு ஏற்றுக்கிற அளவில் இருக்கணும். இது செய்யறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, துப்பு கட்ட கழுதைக்கு உப்பள்ளி கொட்டுறான்னாங்க. துப்பு கட்ட கழுதைக்கு உப்பள்ளி கொட்டுறேன்னாங்க. அந்த எம்பெருமான் அவருடைய போகர் வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அந்த சம்பவத்தையும் உங்களுக்கு வரக்கூடிய பதிவிலே சொல்லி, ஆகவே அப்படிப்பட்ட முப்போயை தான் நம்ம தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த டெஸ்ட்லாம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. இப்போ நாம் கடைசியாக செய்யக்கூடியதுன்னு ஏற்கனவே சொன்னது போல், இந்த மருந்து இருட்டில் வைத்தால் ஒளி வீச வேண்டும். அதை நாம் சாப்பிட்டால் நம்ம உடம்பு ஒளி உடம்பாக வேண்டும். டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி உடம்புல எல்லா விதமான பரிசோதனை லேப்பில் கொடுத்து பிளட் டெஸ்ட்டு, மற்ற எல்லா சோதனை, சிறுநீரக சோதனை எல்லாத்தையும் ரத்த சோதனை எடுத்துடணும். மூன்று மாதம் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் திரும்ப சோதனை எடுத்து பார்க்கும்போது உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது என்பதை வைக்க வேண்டும். நான் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இரத்த பரிசோதனை செய்து உடம்புடைய என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்பதையெல்லாம் நான் வந்து பரிசோதனை எடுத்து வைத்திருக்கிறேன். சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு வந்து பௌர்ணமியில் வந்து அதை நான் காட்ட உங்களுக்கு தயாராக இருக்கிறேன். அப்படிப்பட்ட முப்பு என்பது இளமையை, இப்போ நாம் செய்யக்கூடிய முப்பு இளமையை மீட்டு தரக்கூடியது, இளமையை தக்க வைக்கக்கூடியது, ரீஜெனரேஷன் மாதிரி. நரைதரை மாறுறது மட்டுமல்லாமல் தவம் செய்யும் பொழுது தவம் சித்தியாக இருக்கான முப்பு. இதுதான் உண்மையான குரு முப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தவம் சீக்கிரம் சித்தியாகும். தவத்தில் வந்து நாம் எவ்வளோ நிலையெல்லாம் அடைந்திருந்தாலும் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடமே கொஞ்ச நாள் தவத்தில் அமர்ந்து குருநாதர் சொல்லி சில வழிகளை பின்பற்றி என்னுடைய சிறுநீரமே, சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய சிறுநீர் இருக்குது பாருங்க, சாதாரண மூத்திரம் இருக்குது பாருங்கள். இந்த மூத்திரத்தை ஒரு பிளேட்டில் வந்து இரும்பு பாரை வச்சு அந்த அடுத்த நாள் காலையில் இரும்பு வந்து பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு சோதனை டெஸ்ட்டு வச்சுருக்கிறோம். அப்போல்லாம் வீடியோ எடுக்கல. ஆனால் அதுக்கு சாட்சியாக கூட என் குருநாதர் பரசாசித்தருடைய மகனாகிய வைத்திய ரத்னம், வைத்திய சிரோன்மணி சிவகுமார் இருக்கிற இருந்தார். சில கூட அந்த அன்பர்கள் இருந்தாங்க. அதே போல் அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் செய்தோம். அதை வைத்து எதுக்கு சாட்சிக்கு அகந்தையாக சொல்லவில்லை. சித்தர்கள் வந்து எல்லாவற்றையும் அவர் அருள் அன்பினால் கிடைக்கலாம். அதனால தான் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்னாங்க. நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏழு நிலை கொடுத்த பொழுதும் உலக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் ஞானமும் செல்வமும் அன்பும் கிடைக்க வேண்டும், அன்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிலையில அடைந்த பொழுது இறங்கி வந்து வள்ளல் பெருமான் சொன்னார், ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் உரைத்தேன். ஆகவே யாருக்கு நாட்டம் இருக்கிறதோ அவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக, புரியுதா இல்லையா? சித்திகள் அடைந்த பொழுது அதெல்லாம் விட்டு விட்டு கீழே இறங்கி வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சித்தர்களை அழியக்கூடாது என்பதற்காகத்தான். இன்னும் விளக்கமாக அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.